ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கும் உறவு உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் மனமிரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? என்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைமை ஏற்படாதா? என்னுடைய வாழ்க்கையில் வசந்தம் ஏற்படாதா என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குகிறேன். இரட்டிப்பான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். தினமும் நீ வெளியில் கிளம்பும்போது இதை மட்டும் உன்னுடைய இடது உள்ளங்கையில் எழுதிவிட்டு கிளம்பு. தினமும் இதை செய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி எந்த உறவு உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார். உன்னுடைய பேச்சை கேட்பார். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய இடது உள்ளங்கையில் இதை மட்டும் தினமும் சிகப்பு மையினால் எழுதிவிட்டு போ. நீ வெளியில் எங்கே கிளம்பினாலும் இதை மட்டும் எழுதிவிட்டு போ. உனக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். நீ இழந்த அனைத்தும் மீண்டும் கிடைக்கும். யார் உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யார் உன் வசம் ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரே உன்னை தேடி வருவார். வாழ்க்கையில் மீண்டும் வசந்தம் வீசும். உன்னுடைய இடது உள்ளங்கையில் வீனஸ் டுவெண்ட்டி ஃபோர் என்று சிகப்பு மையினால் நடு உள்ளங்கையில் எழுதிவிட்டு போ. நீ வீட்டில் இருந்தாலும் இதை உன் உள்ளங்கையில் எழுதிக்கொள். இதை யாரிடமும் தெரியப்படுத்த வேண்டாம். உனக்கான அதிர்ஷ்டம், உனக்கான நல்வாழ்வு, நீ தேடும் உறவு உன்னை தேடி வருவார். இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை இருபத்து நான்கு மணி நேரமும் உனக்கு அளித்து கொண்டே இருக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.